அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 1212 மேஜிக் போர்ட்டல். நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு நடத்தி கொடுப்பதற்காக பிரபஞ்சமே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு வாய்ப்புகள் தான் இது மாதிரியான ஏஞ்சல் எண்கள். இந்த எண்களை எப்போ பார்த்தாலுமே நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சோன்னா நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக ஒருத்தங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு இந்த தேவதைகள் அந்த ஒரு இறை சக்தியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது குலதெய்வத்துடைய சக்தி நமக்கு மேலே ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ஏதோ ஒரு பவர் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியான பாதையில் போயிட்டுருக்குங்கிறத அதை உணர்த்துவதற்காக தான் இந்த ஏஞ்சல் எண்களை நம்முடைய கண்ணில் படுமோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தேவதை வசிய நாள், பிரபஞ்சத்துடைய வசிய நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா 1212 மேஜிக் டே. நாளைக்கு தேதியும் 12, அந்த நமக்கு மாதமும் 12, நம்ம செய்யக்கூடிய ரெண்டு அற்புதமான நேரங்கள். அதிகாலையில் வரக்கூடிய 12:12 AM, அதுக்கப்புறம் நண்பகலில் வரக்கூடிய 12:12 PM. இந்த ரெண்டு நேரத்தை யாருமே எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வருடத்துடைய நமக்கு கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான வாய்ப்பு. நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு வாக்கியத்தை, ஒரு சென்டென்ஸை மட்டும் நீங்கள் 12 முறை நம்ம இந்த சீக்கிரட்டான ஒரு கோட் வேர்டோட நம்ம எழுதுகிறப்ப நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி கொடுக்குங்க. அப்படிப்பட்ட சீக்ரெட் கோட் வேர்டு, அந்த ஒரு வார்த்தை என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த 1212 மேஜிக் போர்ட்டலுக்கு நம்ம இன்றைக்கி ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோங்க. சப்போஸ் அந்த பதிவு நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த பதிவையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி வரக்கூடிய இந்த ராத்திரி நேரம் 12:12 AM, அப்புறம் நாளைக்கு மதியானம் வரக்கூட 12:12 PM, இந்த ரெண்டு நேரத்தில் நிச்சயமாக அந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கை பண்ணுங்கள். ஏன்னா பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக் மாதிரி தோணும். ஆனால் சில விஷயங்கள் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ். அப்படிப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக் தாங்க ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா இது மாதிரியான நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆசைகள் இருக்குது, ஒரு கனவுகள் இருக்குது, வாழ்க்கையில் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே நிறைவேறவே இல்லை, நாங்களும் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கிரிப்டிங் பண்ணியிருக்கோம், இது மாதிரியான பேலீஃப் மெத்தட் கூட நாங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் மற்ற எல்லாருக்குமே நடக்குது, எங்களுக்கு மட்டும் நடக்கவே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நிச்சயமாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்பயுமே சும்மா அப்படி ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. மனசுக்குள்ளே முழு நம்பிக்கையோட எனக்கு இந்த யூனிவர்ஸ் இந்த ஒரு 1212 மேஜிக் டே ஆனது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடத்தும், ஒரு மிராக்கல்லே நம்ம கொண்டு வரும். ஏன்னா இப்போ இது வந்து கடைசி ஆயிடுச்சு டிசம்பர், அடுத்தது 2026 நமக்கு 2026 புதிய ஆண்டு பிறக்குது. இந்த புது வருஷத்தில் வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் நம்ம நடக்கிறதுக்கு, நம்ம கோல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு, நம்ம எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து அந்த தொடக்கமே ஒரு ஆரம்பமே ஒரு வெற்றியாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெற்றியோட சந்தோஷத்தோட நம்ம இருக்கலாம் பார்த்தீங்களா? அதனால தான் இது மாதிரியான பிரபஞ்சத்துடைய இந்த நாட்களில் இந்த ஏஞ்சல்ஸ் துணையோட நம்ம இது மாதிரி அந்த மெத்தடை நம்ம ட்ரை பண்ண சொல்கிறது. அதனால் நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் பிரியாணி இலை இல்லாதவங்க நம்ம அந்த ஸ்கிரிப்டிங் மெத்தட் ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோட்ஸ். இந்த ரெண்டு கோட் வந்து நிச்சயமாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற யாருமே இதை மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு பிரியாணி இலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, கிழிசல் இல்லாத பிரியாணி இலைகள். இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, க்ரீன் கலர் பேனால், க்ரீன் கலர் ஸ்கெட்சு பேனா எது வேணாலுமே எடுத்துக்கலாம். அப்படி க்ரீன் இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் க்ரீன் கலரில் சிம்பிளாக உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியான உங்களுக்கு என்ன ஆசைகள், உங்களுக்கு என்ன வேணும், அதில் ஒரே ஒரு விஷஸ் மட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்தை நீங்கள் எழுதலாம். இப்போ நிறைய பேர் சுவாமி ரூமில் போய் உட்காந்து பண்ணலாமா, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படி பண்ணலாமா, இல்லை பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் எப்பயுமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடுக்கு நோ ஃபார்மாலிட்டிஸ், எந்தவித தீட்டுகள் கணக்குகள் எதுவுமே பிரச்சனை கிடையாதுங்க. சிம்பிளாக அமைதியான ஒரு இடத்துல மனசை வந்து நல்லா ஒருமுகப்படுத்தி நமக்கு இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு 200% ஏன் இன்ஃபினிட்டி டைம்ஸ் உங்களுக்கு இது நிச்சயம் எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு முழு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை நீங்கள் வச்சு இதை நீங்கள் எழுதுனீங்கன்னா பிரபஞ்சம் ஏதாவது ஒரு முறையில் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நல்லது மட்டுமே தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மெத்தடு தான். ஒரே ஒரு பேலீஃப் பிரியாணி இலையில் நீங்கள் எடுத்துகிட்டு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுகிறப்பே நீங்கள் மனசுக்குள்ளே அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல வேலை இப்போ நமக்கு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறீங்க, வேலை கிடச்சிருச்சு, எல்லாமே உங்களுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க, நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வருது, அதை பார்த்து ஹாப்பியாகிறீங்க, வீடு கட்டுறீங்க, அப்படி உங்கள் ஃபேமிலியோடு அப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்க. இதை வந்து நம்ம மைண்டில் ஸ்க்ரீனில் அப்படி கொண்டு வரப்போ அது கேட்குறதுக்கே இப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே, அதை அப்படி லைவாக அப்படி அப்படி ஒரு வீடியோவாக அப்படி பார்க்குறப்ப நமக்கு மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷமான ஒரு மனநிலையில் எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, இல்லாட்டி இந்த ஏதாவது ஒரு பணம் எதிர்பார்த்துருக்கலாம், அந்த பணத்துடைய அந்த தொகை ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ அந்த தொகை மட்டும் எழுதிட்டு பணம் கிடைத்து விட்டது. அது மாதிரி இல்லை மகனுக்கு மகளுக்கு திருமணம் நல்லபடியாக முடிந்தது, அப்படி நமக்கு அந்த விஷயங்கள் முடிஞ்ச மாதிரி நீங்கள் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இந்த பிரியாணி இலையில் க்ரீன் கலர் ஸ்கெட்சில் நீங்கள் எழுதுங்க. இது எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கைகள் தான் வைக்கணும். இதற்கு இந்த பிரியாணி இலைக்கு பின்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இப்போ நம்ம அந்த சீக்ரெட் கோடை எழுத போகிறோம்.
ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, அதாவது நமக்கு வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மேனிஃபெஸ்டேஷன் சென்டென்ஸ் தான் இது. டிவைன் மேஜிக் பிகின் now. நம்ம வாழ்க்கையில் இப்போ வந்து இனிமேட்டு இதுக்கப்புறம் எல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி சுவிட்சு போட்ட மாதிரி நமக்கு எல்லாமே நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கணும், நம்ம வேண்டின விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான அற்புதமான ஒரு வார்த்தை தான் டிவைன் மேஜிக் பிகின் now. இந்த ஒரு இதை வந்து இந்த ஒரு வரிய சென்டென்ஸை நீங்கள் அந்த பிரியாணி இலைக்கு பின்பக்கமாக அப்படி எழுதிட்டு அதற்கு கீழே இந்த ரெண்டு சீக்ரெட் கோட், அதாவது 1176545. இது என்ன சீக்ரெட் கோட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த பிரியாணி இலையில எதிர்க்கோம் பார்த்தீங்களா, நம்முடைய வேண்டுதல் கோரிக்கைகள் ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் எழுதியிருப்போம். அந்த விஷஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான கோடு தான் 1176. அதே மாதிரி 545 இந்த ஒரு கோடு என்னன்னா, நம்ம என்ன மேனிஃபெஸ்டேஷன் நம்ம கேட்குறோமோ, நம்ம அந்த யூனிவர்ஸ் கிட்ட என்ன கேட்குறீங்களோ நிச்சயமாக யூனிவர்ஸ் வந்து நமக்கான கிஃப்ட்டு வந்து யூனிவர்ஸ் கிட்டேருந்து வந்துடும். அதற்கான ஒரு நல்லதான ஒரு நம்ம வேண்ட என்ன கேட்குறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான ஒரு கோடு தான் 545. அதனால தான் இந்த ரெண்டு கோடையுமே வந்து நம்ம எழுதிட்டோன்னா நிச்சயமாக நமக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து இந்த கிஃப்ட் நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயமே கிஃப்டாக நமக்கு வரும். நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதுவும் இந்த 12/12 அந்த டைமில் நம்ம இந்த டிவைன் மேஜிக் பிகின் now இதை வந்து 12 முறை உங்கள் ஃபஸ்ட்டு பிரியாணி இலை எடுக்கிறோம், நம்ம விஷஸ் எழுதுகிறோம், இந்த பின்பக்கத்தில் டிவைன் மேஜிக் பிகின் நவ்னு எழுதிட்டு இந்த ரெண்டு சீக்ரெட் கோட்ஸை எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை கையில் வச்சுட்டு நீங்கள் இந்த 12 முறை இந்த வாக்கியத்தை சொல்லுங்கள். டிவைன் மேஜிக் பிகின் now. இந்த சென்டென்ஸை நம்ம 12 முறை அந்த நேரத்தில் உச்சரிக்கிறப்ப நமக்கு எப்படிப்பட்ட வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்குங்க. இப்படி எழுதின அந்த பிரியாணி இலையை நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக, அதாவது 12ஆம் தேதி முழுக்க உங்களுடைய பில்லோ நம்ம தூங்குறதுக்கான அந்த இடத்துல பில்லோ கடியில் வச்சுருங்க, அவ்வளோதான். இதை 13ஆம் தேதி காலையிலையோ மாலையிலையோ நீங்கள் வந்து சின்னதான ஒரு கேண்டில் வச்சு அதை எரிச்சிட்டு அந்த ஆஷை வந்து நீங்கள் வந்து உங்கள் செடிக்கு முன்னாடி இல்லாட்டி மொட்டை மாடி பால்கனில் நின்று அப்படி ஊதி விட்டுடலாம். அதாவது நம்ம மெசேஜ் வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு கன்வே பண்ணிட்டோம். அதற்கப்புறம் இந்த யூனிவர்ஸ் ஆனது அந்த விஷயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்கள் ரொட்டீன் ஒர்க்கை வந்து நம்ம எப்பயும் போல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான ஒரு முழு முயற்சியும் நீங்கள் எடுக்கிறப்ப நம்ம பிரபஞ்சமும் சேர்ந்து துணை நின்று இந்த விஷயத்தை உங்களுக்கு சக்ஸஸ் ஆக்கிரும். அதுவும் பேலீஃபில் எழுதக்கூடிய எந்த விதமான ஒரு கோரிக்கைகளும் கண்டிப்பாக நடக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால் நாளைக்கு இந்த சிம்பிளான ஒரு மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் 1212 12 12 thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற அந்த அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. நிச்சயம் பிரபஞ்சம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.